اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் வாராந்த ஹதீஸ் பாடத்திலே இதுவரை முப்பத்தி நான்கு ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸையும் முப்பத்தி ஆறாவது ஹதீஸையும் குறிப்பிட்ட நேரத்திலே அல்லாஹ்வின் உதவியை நாடியவனாக எடுத்துரைப்பதற்கு முயற்சிக்கின்றேன். அல் ஹதீசுல் ஹாமிசு வஸ்ஸலாசூன். அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تحاسدوا ولا تناجشوا ولا تباغضوا ولا تدابروا ولا يبع بعضكم على بيع بعض وكونوا عباد الله إخوانا. المسلم أخو المسلم لا يظلمه ولا يخذله ولا يكذبه ولا يحقره. التقوى ها هنا. ويشير إلى صدره ثلاث مرات. بحسب امرئ من الشر أن يحقر أخاه المسلم. كل المسلم على المسلم حرام دمه وماله وعرضه. رواه مسلم. முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். இதனை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர். பிறரை அதிக விலை கொடுத்து வாங்க வைப்பதற்காக விற்பனை பொருளின் விலையை ஏற்றி கேட்காதீர்கள். ஒருவருக்கொருவர் கோபம் கொள்ளாதீர்கள். ஒருவருக்கொருவர் பிணங்கிக் கொள்ளாதீர்கள். ஒருவர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது மற்றவர் தலையிட்டு வியாபாரம் செய்ய வேண்டாம். மாறாக அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு காட்டுவதில் சகோதரர்களாக இருங்கள். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார். அவர் தம் சகோதரருக்கு அநீதி இழைக்கவோ அவருக்கு துரோகம் இழைக்கவோ அவரை கேவலப்படுத்தவோ வேண்டாம். இரையச்சம் தக்குவா இங்கே இருக்கிறது. இதை கூறிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நெஞ்சை நோக்கி மூன்று முறை சைகை செய்தார்கள். ஒருவர் தம் சகோதர முஸ்லிமை கேவலைப்படு கேவலப்படுத்துவதே அவருடைய தீமைக்கு போதிய சான்றாகும். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் மற்ற முஸ்லிம்களின் உயிர், பொருள், மானம் ஆகியவை தடை செய்யப்பட்டவையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது.
அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸிலே ஒரு முஸ்லிம் தனது சகோதர முஸ்லிமுடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நபி அவர்கள் தெளிவாக எடுத்துரைப்பதை காணலாம். அதிலே முதலாவதாக லா தஹாசது, நீங்கள் ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ள வேண்டாம். அதாவது ஒரு சகோதரன் அடைந்திருக்கக்கூடிய ஒரு அடைவை அவனிடத்திலிருந்து அது இல்லாமல் போக வேண்டும் என எதிர்பார்ப்பது பொறாமை போன்ற ஒரு உதாரணமாக கூறலாம். எனவே நமது சகோதரன் அடைந்திருக்கக்கூடிய அடைவுகள் அது பொருளாதாரமாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், பட்டம் பதவிகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது அவனை விட்டு இல்லாமல் போக வேண்டும் என்று எதிர்பார்ப்பது இது பொறாமை என்று கருதப்படும். எனவே இது போன்ற கேவலமான விடயங்களிலே ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ள வேண்டாம். இரண்டாவது வலா தனாஜஷு, கொடுக்கல் வாங்கல்களிலே ஒருவர் ஏலம் விற்கின்ற போது அந்த பொருளை வாங்கக்கூடிய எண்ணம் இல்லாமல் அந்த பொருளுடைய பொருளுடைய விலையை அதிகரிப்பது ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த விலையை அதிகரிக்க செய்வது ஒன்று வாங்கக்கூடியவருக்கு தீங்கிழைக்கக்கூடியதாக இருக்கலாம், அல்லது விற்கக்கூடியவர் தனது நண்பராக இருக்கலாம், அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில், அல்லது விற்கக்கூடியவருக்கும் வாங்கக்கூடியவருக்கும் தீங்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே விலைகளை அதிகரிப்பது இது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று ஒருவருக்கொருவர் குரோதம் கொள்ள வேண்டாம். அதே போன்றுதான் ஒருவருக்கொருவர் நீங்கள் பிணங்கிக் கொள்ள வேண்டாம். அதாவது ஒரு மனிதனுடைய, ஒரு முஸ்லிமுடைய விடயத்திலே அவனுக்கு உதவி செய்வது அல்லது அவனை ஆதரவு வைப்பது போன்ற விடயங்களிலே ஏதாவது குரோதங்கள் ஏற்படுகின்ற போது அவைகளை மூன்று நாட்களுக்கு மேல் நீங்கள் அவருடன் பகைமை பாராட்ட வேண்டாம் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று ஒருவருடைய வியாபாரத்துக்கு எதிராக இன்னும் ஒருவர் வியாபாரம் செய்ய வேண்டாம், நீங்கள் சகோதரர்களாக இருங்கள் என்று நபி அவர்கள் கூறிவிட்டு கூறுகிறார்கள். ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு சகோதரனாகும், அவன் அநியாயம் செய்ய மாட்டான், சதிமோசம் செய்ய மாட்டான், அவனை கேவலப்படுத்த மாட்டான், அவனை வெறுக்க மாட்டான் என்று கூறிவிட்டு அத்தகுவா ஹாஹுனா, தக்குவா என்பது நபி அவர்கள் தனது நெஞ்சின் பக்கம் சைகை செய்து இங்கேதான் இறையச்சம் இருக்கின்றது என்று கூறிவிட்டு கூறினார்கள். ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமை வெறுப்பதென்பதே அவன் பாவம் செய்வதற்கு போதுமான ஒரு அடையாளமாகும் என்று நபி அவர்கள் கூறிவிட்டு கூறினார்கள். ஒரு மனிதனுடைய உயிர், அவனது பொருளாதாரம், அவனது மானம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு தடை செய்யப்பட்ட விடயமாக இருக்கிறது. அதாவது ஒரு மோமினுடைய உயிர், ஒரு மோமினுடைய பொருளாதாரம், ஒரு மனிதனுடைய இன்னும் ஒருவருக்கு எல்லை மீறுவதற்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்ற செய்தியை நபி அவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு தெளிவாக கூறியிருக்கிறார்கள்.
இந்த ஹதீஸிலே பெறக்கூடிய படிப்பினைகளை நாம் பார்ப்போமானால், முதலாவதாக ஒரு மனிதன் கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற போது அங்கே இலகு தன்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அங்கே அந்த கொடுக்கல் வாங்கல் விடயங்களை சிரமங்களை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதை பொதுவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இலகுத்தன்மைதான் நமது நோக்கமாக எல்லா விடயங்களும் இருக்க வேண்டும். அதே போன்று பொறாமை கொள்வது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. ஒரு பொருளை வாங்குகின்ற போது தேவையற்ற முறையிலே அதனுடைய விலை நிர்ணய விலையை விட அதிகமாக ஒரு கீழ்த்தரமான ஒரு கெட்ட நோக்கத்திலே விலைகளை கூட்டுவது ஹராமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஒருவருக்கொருவர் கோபம் கொள்வது, ஒருவரை ஒருவர் ஆராய் அதாவது அவருடைய விடயங்களிலே எல்லை மீறி ஆய்வு செய்வது போன்ற விடயங்கள் தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. ஒரு சகோதரன் வியாபாரம் செய்கின்ற போது அவனுக்கு எதிராக நாம் வியாபாரம் செய்துவிடக் கூடாது. அவர் வாங்குகிற விற்குகிற வேலையில் ஈடுபடுகின்ற போது அந்த வியாபாரம் முற்று பெறும் வரும் வரை இடையிலே யாரும் அவருக்கு எதிராக செயல்படுவது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. உதாரணமாக ஒருவர் ஒரு பொருளை விற்குகின்ற போது அந்த வாங்கக்கூடிய மனிதரை அழைத்து, இதனை விட நான் குறைந்த விலைக்கு நான் நல்ல பொருளை தருகிறேன், அல்லது இதே விலைக்கு இதனை விட நல்ல பொருளை தருகிறேன் என்று அந்த ஒரு சகோதரனுடைய வியாபாரத்துக்கு எதிராக வியாபாரம் செய்வது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. இங்கே ஈமானிய சகோதரத்துவம் வலியுறுத்தப்படுகிறது. அதே போன்று நாம் எல்லாம் சகோதரர்கள் என்பதை இந்த ஹதீஸ் வலியுறுத்துகிறது. ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு ஹராமாக்கப்பட்ட விடயங்கள் அவனது உயிர், அவனது பொருளாதாரம், மானம் தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதே போன்று இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பெறக்கூடிய படிப்பினை ஒன்றுதான், ஒரு மோமினுக்கு நாம் எந்த விதத்திலும் அவனுடைய உயிரை போக்கக்கூடிய அல்லது உயிருக்கு ஆஹ் உபத்திரமாக அமையக்கூடிய எந்த செயல்களையும் நாம் ஈடுபட்டு விடக்கூடாது. ஒரு மோமினுடைய மானம் கௌரவமானதாக இருக்கிறது. ஒரு முஸ்லிமுக்கு எந்த விதத்திலும் அநியாயம் செய்வது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. மாறாக ஒரு முஸ்லிமுக்கு நமது சக்திக்கு உட்பட்ட முறையிலே உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று நாம் பேசுகின்ற விடயத்திலே ஒரு மோமினுடன் நம்பகத்தன்மையுடன் உண்மையாளனாக இருக்க வேண்டும். அதே போன்று ஒரு மோமின், ஒரு சகோதரன், அவன் எந்த அளவுக்கு கீழ்த்தரமானவனாக அல்லது ஒரு தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் அவனை நாம் கேவலமாக கருதிவிடக் கூடாது. ஏனென்றால் நபி அவர்கள் உள்ளத்தை, அதாவது அவர்களுடைய நெஞ்சை காட்டி கூறினார்கள், தக்குவா என்பது உள்ளத்தில் தான் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய நிலையை பொறுத்து அவனுடைய அந்தஸ்தை நாம் மட்டீடு செய்வது மார்க்கமாக்கப்பட்ட விடயம் அல்ல. எனவே யாரையும் நாம் ஒரு தாழ்ந்த நிலைக்கு நாம் கருதிவிடக் கூடாது, தாழ்ந்தவராக நாம் எண்ணிவிடக் கூடாது. எனவே ஒரு மோமினுடைய ஆஹ் கௌரவம் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்படுகின்றது என்பதை இந்த ஹதீஸினூடாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உள் அதாவது இதயத்தை காட்டி இங்கே தக்வா இருக்கின்றது என்று செயல் ரீதியாக அவர்கள் சொன்ன விடயம் ஒரு மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக நாம் அறிந்து கொள்ளலாம். எனவே வார்த்தைகளை விட செயல் சார்ந்த அந்த விடயங்கள் மிகவும் தாக்கம் செலுத்தக்கூடியது என்பதை இந்த ஹதீஸினூடாக கொள்ளலாம். எனவே இந்த ஹதீஸிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய நல்ல பண்புகளை வேண்டும், தடுக்கப்பட வேண்டிய விடயங்களை தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல் ஹதீசு ஸலாசூன், முப்பத்தி ஆறாவது ஹதீஸ். அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஃபஸ அன் முஃமினின் குர்பத பித்துன்யா நஃபஸ அல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குரபி யௌமி வமன் யஸ்ஸர அலா முஅஸிரின் யஸ்ஸர அல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆகிரா முஸ்லிமன் சதரஹு அல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கான அல் அப்து ஃபீ அவுனி அஹீஹி வமன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹல அல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னah வமா இஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ் யத்லூன கிதாபல்லாஹ் வயததாரசூனஹு ஃபீமா பைனஹும் இல்லா நஸலத் அலைஹிம் ஸகீனா வகஷியத்ஹுமுர் ரஹ்மா வஹஃபத்ஹுமுல் மலாயிகா வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இன்தஹு வமன் அப்தஅ பிஹி லம் யுஸ்ரி' பிஹி நஸபுஹு. ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அதாவது யார் உண்மையில் ஓர் இறை நம்பிக்கையாளரின் துன்பங்களில் ஒன்றை அகற்றுகிறாரோ அவருடைய மறுமை துன்பங்களில் ஒன்றை அல்லாஹ் அகற்றுகிறான். யார் சிரமப்படுவோருக்கு உதவி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் உதவி செய்கிறான். யார் ஒரு முஸ்லிமின் குறைகளை மறைக்கிறாரோ அவருடைய குறைகளை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் நடக்கிறாரோ அவருக்கு அதன் மூலம் சொர்க்கத்திற்கு செல்லும் பாதையை அல்லாஹ் எளிதாக்குகிறான். மக்கள் இறையில்லம் ஒன்றில் ஒன்று கூடி அல்லாஹ்வின் வேதத்தை ஓதிக்கொண்டும் அதை ஒருவருக்கொருவர் படித்துக் கொண்டும் இருந்தால் அவர்கள் மீது அமைதி இறங்குகிறது, அவர்களை இறையருள் போர்த்தி கொள்கிறது, அவர்களை வானவர்கள் சூழ்கின்றனர். மேலும் அல்லாஹ் அவர்களை குறித்து தம்மிடம் இருப்போரிடம் பெருமையுடன் நினைவு கூறுகிறான். அறச்செயல்களில் பின்தங்கிவிட்ட ஒருவரை குலச்சிறப்பு முன்னுக்கு கொண்டு வந்து விடுவதில்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களால் அறிவிப்பு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தியாகவும் இது முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, முஸ்லிமுடைய தேவைகளை நிறைவேற்றுவதை பற்றி இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார். ஒரு மோமினுடைய கஷ்டத்தை நீக்குவது மறுமையிலே அல்லாஹ் உலகிலும் மறுமையிலும் அந்த மனிதனுடைய கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குகிறான். யார் ஒரு தேவைகளை இலகுபடுத்துகிறாரோ அல்லாஹ் அந்த மனிதனுக்கு உலகத்திலும் மறுமையிலும் அவருடைய தேவையை இலகுபடுத்துகிறான். யார் ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்கிறாரோ அவனுடைய குறையை அல்லாஹ் உலகிலும் மறுமையிலும் மறைக்கிறான். ஒரு அடியானுக்கு ஒரு அடியான் உதவி செய்யும் காலமெல்லாம் உதவி செய்யக்கூடிய அடியானுக்கு அல்லாஹ் உதவி செய்வதாக இங்கே வாக்குறான். யார் மார்க்கத்தை படிப்பதற்காக ஒருவர் பயணிக்கிறாரோ அவருக்கு சுவர்க்கத்துக்கான பாதையை அல்லாஹ் இலகுபடுத்தி வைக்கிறான். அல்லாஹுடைய வீட்டிலே பள்ளி வாயிலே அல் குர்ஆனை ஓதுவதற்காக படிப்பதற்காக ஒன்று சேரக்கூடிய அந்த கூட்டத்தை பற்றி கூறுகின்ற போது அவர்களுக்கு அல்லாஹுடைய அமைதி உள சாந்தி இறங்குகிறது. அவர்களுக்கு அல்லாஹுடைய அருள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறது. மலக்குமார்கள் வானவர்கள் அவர்களை சங்கையின் நிமித்தம் சூழ்ந்து கொள்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பேற்பட்ட நல்லவர்களை தன்னிடத்தில் இருக்கக்கூடியவர்களிடம் பெருமை பாராட்டி பேசுகிறான். இவ்வாறு கூறிவிட்டு நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒருவர் அறச்செயல்கள் நன்மையான விடயங்கள் செய்வதற்கு பின்தங்கி விட்டாரோ அவருக்கு அவருடைய குலப்பெருமை ஒரு காரணமாக அமைந்து விட மாட்டாது. எனவே குலச்சிறப்பு என்பது அவனை நன்மைகளை தாண்டி முந்திச் செல்ல வைக்க மாட்டாது என்பதை நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே ஒரு மனிதன் ஒரு முஃமினுடைய தேவைகளை நிறைவேற்றுவது, ஒரு கஷ்டங்களை நிறைவேற்றுவது, அவனுடைய குறை மறைப்பது, இவைகளெல்லாம் அந்த செயல்களை செய்யக்கூடிய மனிதனுக்கு உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் அவைகளை வணங்குவதாக வாக்களித்திருக்கிறான். அன்பார்ந்தவர்கள், இந்த ஹதீஸ் ஒரு மோமினுக்கு மத்தியிலே, ஒரு முஸ்லிமுக்கு மத்தியிலே எவ்வாறு அந்நியோன்யமாக உதவி செய்வது, குறைகளை மறைப்பது, துன்பத்தில் தோள் கொடுப்பது போன்ற விடயங்களை தெளிவாக எடுத்துரைக்கிறது. இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகளை நாம் பார்ப்போமானால், இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் ஒரு முஃமினுடைய குறையை, அதான் முஃமினுடைய கஷ்டத்தை நீக்குவதை நபி அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். நாம் என்ன வேலைகளை செய்கிறோமோ, என்ன அமல்களை செய்கிறோமோ அதற்குரிய கூலி அதே போன்று கிடைக்கும் என்பதை நபி அவர்கள் இங்கே எடுத்துரைக்கிறார்கள். அதே போன்று மறுமை நாள் ஒன்று இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உறுதியாக தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அதே போன்று உலகத்திலே கஷ்டம் இருப்பது போன்று மறுமையிலும் துன்பங்கள் துயரங்கள் இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அதன் காரணமாகத்தான் உலகத்திலே ஒரு மனிதனுடைய துன்பத்தை நீக்கினால் அல்லாஹ் அந்த மனிதனுடைய உலக துன்பத்தையும் மறுமையில் உள்ள துன்பத்தை நீக்குவான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று சிரமப்படக்கூடியவர்களுக்கு, கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு இலகுத்தன்மை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த ஹதீஸ் நமக்கு ஆர்வம் ஊட்டுகிறது. அதே போன்று கஷ்டப்பட்டவர்களுக்கு இலகுத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கின்ற போது இரண்டு கூலி, ஒன்று உலகத்திலும் நமக்கு இலகுத்தன்மை கிடை கிடைக்கிறது, மறுமையிலும் அல்லாஹ். அதே போன்று ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைக்க வேண்டும் இஸ்லாம் ஆர்வம் ஊட்டுகிறது. ஒரு முஸ்லிமுடைய நமக்கு கண்களுக்கு தெரியாமல் இருப்பது மிக ஏற்றமானது. அவ்வாறு தெரிந்து விட்டால் அவைகளை மறைப்பது என்பது இஸ்லாம் நமக்கு ஆர்வம் கூடிய வலியுறுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போல் ஒரு அடியானுக்கு ஒரு மனிதன் உதவும் காலமெல்லாம் உதவக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் உதவியாளனாக இருக்கிறான். எனவே இது மிகவும் ஒரு பெருமதியான ஒரு கரண்டி கொடுக்கப்பட்ட உத்தரவாதம் அளிக்கப்பட்ட ஒரு விடயத்தை போன்று நபி அவர்கள் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்பினங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளையும் அறிந்தவனாக இருக்கிறான். யார் ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்குகிறார், யார் ஒரு மனிதனுடைய கர்மங்களை இலகுபடுத்துகிறார், யார் ஒரு மோமினுடைய குறையை மறைக்கிறார் என்பதை அல்லாஹ் அறிந்தவனாக, அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம்.
அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு நீதியாளனாக நேர்மையாளனாக இருக்கின்றான் என்பதையும் இந்த ஹதீஸ் மூலமாக புரிந்து கொள்ளலாம். அதன் காரணமாகத்தான் கஷ்டத்தை நீக்கக்கூடியவர்களுக்கு உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் கஷ்டத்தை நீக்குகிறான். இலகுபடுத்துபவர்களுக்கு உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் இலகுபடுத்துகிறான். ஒரு மோமிய குறையை மறைத்தவருக்கு உலகத்திலும் மறுமையிலும் அவருடைய குறையை மறைக்கின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீதியாளன், நேர்மையாளன் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே மேற்கூறிய பண்புகளை நாம் நமது வாழ்விலே, நமது நடவடிக்கைகளிலே, நமது வார்த்தைகளிலே நாம் ஒரு கட்டாயமான விடயமாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நாம் நமது சக்திக்குட்பட்ட முறையிலே இவைகளை நமது பண்புகளாக வழக்கத்திலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெறுமனே ஹதீஸை படிப்பது மாத்திரமல்ல, முடியுமான முறையிலே நாம் இதை பழக்கத்திலே எடுத்துக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்று நாம் செய்யக்கூடிய செயல்களுக்குரிய பிரதிபலன் அதனை போன்று அதனை விட அதிகமான கூலி கிடைக்கும் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று மார்க்க கல்வியை படிப்பதின் பால் நபி அவர்கள் ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். ஏனென்றால் மார்க்க கல்வியை தேடி பயணிப்பது சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கான வழியை இலகு என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று எல்லா விடயத்திலும் செயல்பாடுகள் செய்கின்ற போது நமது எண்ணங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. அதே போன்று மார்க்க விடயங்களை தேடுவதில், மார்க்க கல்வியை படிப்பதில் காலதாமதம் ஏற்படுத்தி விடாமல் அவசரமாக நாம் அதில் ஈடுபட வேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. அதே போன்று அனைத்து விடயங்களும் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. இலகுபடுத்துதல் அல்லது சிரமப்படுத்துதல் அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் இருக்கிறது. எனவே அல்லாஹ்விடத்தில் தான் நாம் கேட்க வேண்டும். யா கருமங்களை இலகுபடுத்துவாயா, எனக்கு சிரமங்களை கொடுத்து விடாதே என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று அல் குர்ஆனை படிப்பதிலே ஒன்றுபடுவதின் மீது இஸ்லாம் ஆர்வமூட்டுகிறது. பள்ளி வாயிலே அல் குர்ஆனை ஒருவருக்கொருவர் படிப்பது, இதனை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. அதே போன்று அல்லாஹ் அந்த பள்ளி வாயில்களை அல்லாஹுடன் சிறப்பித்து கூறியிருப்பதை காணலாம். அதாவது மஸ்ஜிதுடைய மகிமை கருதி சிறப்பித்து கூறியிருப்பதை காணலாம். அதே போன்று சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களை வச அல்ல மனிதர்களுக்கு சேவை செய்வதற்காக அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். இதன் காரணமாகத்தான் பள்ளி வாயில்களிலே அல் குர்ஆனை படிக்கக்கூடியவர்கள் மீது அவர்கள் சூழ்ந்து கொள்வார் என்று ஹதீஸிலே கூறியிருக்கிறான்.
அடுத்ததாக மலக்குமார்கள், வானவர்கள் என்பவர்கள் அது மறைமுகமான ஒரு உலகம். அது எவ்வாறு எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியாத மறைமுகமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானுடைய எல்லா செயல்களையும் அறிந்தவனாக இருக்கிறான். அதே போன்று ஒரு மனிதனுடைய குடும்ப கௌரவம் அல்லது குல கௌரவம் எந்த விதத்தில் வணக்கத்திலே பொடுபோக்காக இருக்கின்ற வேளையிலே அந்த குல கௌரவம் கோத்திர கௌரவம் ஒரு உட்படுத்த மாட்டாது என்பதை நபி அவர்கள் இங்கே கூறியிருக்கிறார்கள். எனவே நல்லமல்கள் செய்வதிலே ஒருபோதும் நாம் காலதாமதத்தை ஏற்படுத்தி விடாமல் என்னென்ன விடயங்களில் நமது சக்திக்குட்பட்ட முறையில் செயலாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நாம் செயலாற்றுவதற்கு நாம் முந்திக் கொள்ள வேண்டும், முயற்சிக்க வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இரண்டு ஹதீஸிலும் என்னென்ன விடயங்களை நாம் கேட்டோமோ அந்த விடயங்களை வாழ்விலே நாம் எடுத்து நடப்பதற்கு முயற்சிப்போமாக. வல்லவன் அல்லாஹ் அவைகளை நட்பண்புகளை நமது வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு இலகுத்தன்மைகளை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.